Welcome to our channel. GST மாற்றம், விலை குறையும் பொருட்கள், விலை உயரும் பொருட்கள் என்ன? GST வழங்குவதில் செலுத்துவதில் சில வகையான மாற்றம். இதன் மூலமாக எந்தெந்த பொருட்களின் விலை குறையும், எந்தெந்த பொருட்களின் விலை உயரும், கட்டணங்களில் ஏதேனும் மாற்றங்கள் உள்ளதா, முழு தகவல்களை பார்ப்போம். GST சீர்திருத்தத்தால் டிவி, ஏசி, சிறிய ரக கார் உள்ளிட்ட பொருட்களின் விலை கணிசமாக குறைய உள்ளது. டெல்லியில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் நடைபெற்ற 56வது GST council கூட்டத்தில் 4 அடுக்குகளாக இருந்த வரி விதிப்பு 2 அடுக்களாக குறைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஒட்டுமொத்தமாக 353 பொருட்களின் விலை குறைய உள்ளது. குறிப்பாக 32 அங்குலத்திற்கு மேல் திரை உள்ள தொலைக்காட்சிக்கான GST 28% இருந்து 18% குறைக்கப்பட்டுள்ளது. எனவே தொலைக்காட்சியின் விலை 2000 ரூபாயில் தொடங்கி 23,000 ரூபாய் வரை குறைய உள்ளது. அதாவது 43 அங்குலம் கொண்ட டிவி 2000 ரூபாயும், 75 அங்குலம் கொண்ட தொலைக்காட்சி 23,000 ரூபாய் வரையிலும் குறைய வாய்ப்புள்ளதாக பொருளாதார வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர். இதேபோன்று ஏசியின் விலை 3,500 ரூபாயிலிருந்து 4,500 ரூபாய் வரை குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. 4 மீட்டர் நீளமுள்ள குறைவாக 1200 cc திறன் கொண்ட சிறிய கார்களுக்கான GST 28 விழுக்காட்டிலிருந்து 18 விழுக்காடாக குறைக்கப்பட்டுள்ளது. இதனால் ஷோரூமில் 5 லட்சம் ரூபாய்க்கு விற்கப்படும் கார்களுக்கான விலை 62,500 ரூபாய் வரையிலும் குறையும் சூழல் ஏற்பட்டுள்ளது. அதே சமயம் 5, 18 விழுக்காடு GST அடுக்குகளுடன் சிறப்பு வரி விதிப்பாக 40% வரி அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் IPL ticket கட்டணம் உட்பட 38 பொருட்களின் விலை அதிகரிக்க உள்ளது. IPL டிக்கெட்டிற்கு தற்போது வரை 28 விழுக்காடு GST வசூலிக்கப்பட்டு வந்த நிலையில் அதனை 40% மத்திய அரசு உயர்த்தியுள்ளது. இதனால் 1000 ரூபாய் மதிப்பிலான IPL டிக்கெட்டிற்கு இனி 1400 ரூபாய் செலுத்த வேண்டும். இந்த தகவல்கள் பயனுள்ளதாக இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கூறுங்க. மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.